அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய சியா விதை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருது. இதுல ஏராளமான நார்ச்சத்துக்கள் காணப்படுது, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் காணப்படுது, ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. சியா விதைகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரும் பொழுது ஜீரண ஆற்றலை மேம்படுத்துது. சியா விதையில டயட்டரி ஃபைபர் மிக மிக அதிகம். ரெண்டு ஸ்பூன் சியா விதையிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட பத்து கிராமுக்கு மேல் நார்ச்சத்துக்கள் கிடைக்குது. இந்த நார்ச்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி நாள்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. குடலோட பிஹெச் அளவை சமநிலையில வைத்திருக்க உதவுது. வீக்கங்களை குறைக்க உதவுது சியா விதைகள். சியா விதையில ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஆல்பா லினோலெனிக் அமிலம், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளை கொண்டிருக்கு. சியா விதைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. சியா விதைகள்ல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் ஃப்ரீ ரேடிக்கல்களையும் எதிர்த்து போராடுது. இதனால நாள்பட்ட நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளால வரும். குறிப்பா நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது சியா விதைகள். சியா விதைகள் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இன்ஃபிளமேஷனை குறைப்பதோடு எல்டிஎல் எனும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். அது மட்டுமல்லாம நல்ல கொலஸ்ட்ராலோட அளவையும் அதிகரிக்கும். இது இரத்த அழுத்தத்தை சீராக்கி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. புரதங்கள் நிறைந்தது சியா விதைகள். ரெண்டு ஸ்பூன் சியா விதைகள்ல இருந்து ஐந்து கிராம் அளவிற்கு புரதம் கிடைக்கும். புரதம் உடல் ஏற்படக்கூடிய காயங்களை வேகமா ஆற்ற உதவும், தசைகளை வலிமைப்படுத்த உதவும், குறிப்பா நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும். ரெண்டு ஸ்பூன் சியா விதையிலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு கலோரிகள் கிடைக்கும். பன்னெண்டு கிராம் கார்போஹைட்ரேட், பத்து கிராம் ஃபைபர், ஐந்து கிராம் புரோட்டீன், ஒரு கிராம் கொழுப்பு, ஐந்து மில்லிகிராம் சோடியம், நூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லிகிராம் கால்சியம், இருநூற்றி நாற்பத்தி நான்கு மில்லிகிராம் பாஸ்பரஸ், நூற்றி பதினைந்து மில்லிகிராம் பொட்டாசியம், இப்படி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. சியா விதையில அதிக நன்மைகள் இருக்கிறது என்பதற்காக அதை அதிக அளவுலையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எந்த பொருளும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டா பிரச்சனை தான். சியா விதைகள் உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கிறது. குறிப்பா அடிவயிற்று பகுதியில தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை கரைத்து தொப்பையை குறைப்பதா பல ஆய்வுகள்ல தெரிய வந்திருக்கு. இந்த சியா விதைகளை சாதாரணமா தண்ணீர்ல போட்டு ஊற வைத்தும் குடிக்கலாம். பால்ல ஊற வைத்து உங்களுக்கு பிடித்த பழங்களையும் நட்ஸ்களையும் சேர்த்து சாப்பிடலாம். பழச்சாறுகள்ல இந்த சியா விதைகளை ஊற வைத்து சாப்பிடலாம். சாலடுகள்ல தூவி இந்த சியா விதையை சாப்பிடலாம். சூப் வகைகள்ல சியா விதைகளை பொடித்து தூவி சாப்பிடலாம். இப்படி பல்வேறு விதங்கள்ல சியா விதைகளை உங்க உணவுல சேர்த்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.